ராதாபுரங்கிற ஒரு கிராமத்துல அர்ச்சனா Anamika ங்கிற ரெண்டு மருமகள்கள் இருந்தாங்க. அவங்களோட மாமியார் தான் சாரதா. சாரதா எப்பவும் Anamika வை மெச்சுக்குவாங்க. ஏன்னா வீட்டு வேலையெல்லாம் ரொம்ப நல்லா பண்ணிக்கிட்டு இருக்கா, சமையலும் பிரம்மாண்டமா செய்வா. அர்ச்சனாவுக்கு வீட்டு வேலைகள் செய்ய தெரியும், ஆனா சமைக்க தெரியாது. இந்த விஷயத்த சொல்லி மாமியார் அர்ச்சனாவை திட்டிக்கிட்டே இருப்பாங்க. அர்ச்சனா மாமியார் மேல அதுக்கு கோவப்பட மாட்டா. ஆனா அதுக்கு பதில் Anamika மேல தன்னோட பகைய வளர்த்துக்கிட்டான். அப்படி இருக்கும்போது ஒரு நாள் காலையில வழக்கம் போல ரெண்டு மருமகள்களும் எழுந்திருச்சாங்க. அவங்க அவங்க வேலைய பாத்துக்கிட்டு இருக்கும்போது அந்த பக்கமா மீன் விக்கிற காந்திமதி வந்தாங்க. மீனுமா, மீனு வாங்கலையா? அம்மா வெளில வாங்க, மீன் வாங்கலையா? எல்லா மீனும் இருக்கு, வந்து வாங்குங்க அப்படின்னு கத்திக்கிட்டு இருக்கும்போது அதை கேட்ட சாந்திங்கிற பெண்மணி வெளியில வந்து மீன்காரமாவ கூப்பிட்டாங்க. ஏம்மா காந்திமதி, கொஞ்சம் இங்க வா அப்படின்னு கூப்பிட்டாங்க. காந்திமதி அவங்க கிட்ட போனாங்க. சொல்லுமா, என்ன மீன் வேணும் உனக்கு? முள்ளு இல்லாத மீன் குடுமா, மத்தியில மட்டும் முள்ளு இருக்க மாதிரி ஏதாவது மீனை குடுமா. இன்னைக்கு என் புள்ளையும் மருமகளும் வராங்க. காந்திமதி மீனை கொடுத்தாங்க. ஆனா ரெண்டு பேருக்கும் நடுவுல பேரம் சரி வரல. அதுக்குள்ள சாந்தி Anamika வை கூப்பிட்டாங்க. Anamika வும் வந்தா. என்ன சித்தி, காந்திமதி விலைய ஜாஸ்தியா சொல்லுதா? நான் விலையெல்லாம் ஜாஸ்தி சொல்லலமா, உள்ள விலைய சொன்னா இந்த அம்மா வேணாங்குது. மீன் விலை என்னன்னு எனக்கு நல்லா தெரியும். நான் சொல்றதுக்கு முன்னாடி நீயே விலைய சொல்லு. உனக்கு எல்லாம் தெரியுமா, இந்த ரோட்டுக்கு வர்றதுக்கே பயமா இருக்கு. 4 பைசா சம்பாதிக்கலான்னு வந்தா அது கெடுத்து விட்டு போயிடுவ போல இருக்கே. காந்திமதி, பேராசைப்பட்டா ஆகாது. சும்மா சம்பாதிக்கிற சம்பாத்தியம் நிலைக்குமா சொல்லு? அது முதல்ல குடு அப்படின்னு சொன்னதும் மீனை கொடுத்துட்டு பணத்தை வாங்கிக்கிட்டு அங்கிருந்து போயிட்டாங்க. Anamika, எனக்கு இன்னைக்கு ஒரு உதவி செய்யறியா? Anamika என்ன உதவின்னு கேக்கும்போது, இன்னைக்கு என் புள்ளையும் மருமகளும் ஊர்ல இருந்து வராங்க. மீன் குழம்பு செய்யலான்னு மீனை வாங்கினேன். நீ நல்லா குழம்பு வைப்பிய, எனக்கு கொஞ்சம் இந்த மீன் குழம்பு வச்சு தரியா? சரி சித்தி, வேலையெல்லாம் முடிச்சுட்டு அப்புறமா வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வேலைய பார்த்துட்டு வீட்டுக்குள்ளார போன Anamika. அத கவனிச்ச அர்ச்சனா மனசுக்குள்ளாரையே நினைச்சான், இந்த Anamika என்னதான் அப்படி சமைக்கிறா, எல்லாரும் புகழறாங்க. இன்னைக்கு அந்த மீன் குழம்புல என்னதான் பண்றான்னு ஒளிஞ்சிருந்து பாக்குறேன். அப்படி என்ன மாயம் மந்திரம் இவ சமையல்ல மட்டும் இருந்துருது அப்படின்னு நினைச்சா அர்ச்சனா. வேலையெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் Anamika மாமியார் கிட்ட போய், அத்த, சாந்தி சித்தி வீட்டுக்கு அவங்க மகனும் மருமகளும் வராங்களாம், மீன் குழம்பு வச்சு தர சொல்லி சொன்னாங்க. அவங்களுக்கு அதை பண்ணி கொடுத்துட்டு சீக்கிரமா வரேன். மீன் குழம்ப எனக்கு கூட கொஞ்சம் கொண்டு வாமா, நான் கேட்டேன்னு சொல்லு குடுப்பா. Anamika சரின்னு சொல்லிட்டு அங்கிருந்து போனா. அத கவனிச்ச அர்ச்சனா மாமியார் கிட்ட, அத்த, சுஜாதா என்ன மார்க்கெட்டுக்கு கூப்பிட்டா, ரெண்டு பேரும் மார்க்கெட்டுக்கு போயிட்டு வந்துடுறோம். சரி, போயிட்டு சீக்கிரம் வந்துரு அப்படின்னு சொன்னதும் அர்ச்சனா அங்கிருந்து கிளம்பி போனா.
வெளியில போன அர்ச்சனா திருட்டுத்தனமா சாந்தி அம்மாவோட வீட்டுக்குள்ள போய் கிச்சனுக்கு மேல உள்ள பரணையில பல்லி மாதிரி ஏறி உட்கார்ந்துகிட்டு கவனிச்சிட்டு இருந்தா. சாந்தி அம்மாவும் அனாமிகாவும் கதை பேசிக்கிட்டே சமையல் செஞ்சுட்டு இருந்தாங்க. Anamika கமகமன்னு சமைச்சிட்டு இருந்தா. அந்த வாசனை அக்கம் பக்கத்துல எல்லார் வீட்டுக்கும் போச்சு. அடடா, வாசனை மூக்க தொலைக்குதே. இந்த Anamika சமைச்சா மட்டும் எப்படி வாசனை வெளியில வருது, நான் செஞ்சா வரமாட்டேங்குது அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தா. Anamika குழம்ப வச்சு முடிச்சுட்டா. சித்தி, இது எப்படி இருக்குன்னு வந்து சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்க அப்படின்னு சாந்திக்கு கொஞ்சம் ருசி பார்க்க கொடுத்தா. சாந்தி அம்மா அதை நக்கி பார்த்துட்டு, உப்பு காரம் எல்லாம் சரியா இருக்கு, ருசி அமோகமா இருக்குடிமா. உன் மாமியாரு கண்டிப்பா கொஞ்சம் மீன் குழம்பு கேட்டிருப்பாளே. அதை எப்படி உங்ககிட்ட கேக்குறதுன்னு யோசிச்சுக்கிட்டே இருந்த சித்தி. நல்ல வேளை நீங்களே கேட்டுட்டீங்க. நீங்களாவே ஒரு கிண்ணத்துல குழம்பு ஊத்தி தாங்க, நான் எடுத்துக்கிட்டு போறேன். என்னம்மா இது, மீனை கழுவுனதுல இருந்து மொத்த வேலையையும் நீயே தான் பார்த்த. ஒரு 4 துண்டு மீனை போட்டு குழம்பு தரமாட்டேனா? இரு குழம்பு தரேன், எடுத்துக்கிட்டு போமா அப்படின்னு சொல்லி ஒரு பாத்திரத்துல குழம்பு ஊத்தி கொடுத்தாங்க. அது சந்தோஷமா Anamika எடுத்துட்டு போனா. எல்லாரும் அந்த இடத்த விட்டு வெளியே போனதுக்கு அப்புறமா அர்ச்சனா பரணையில இருந்து இறங்கி அந்த மீன் குழம்பு வாசனைய பார்த்து, ரொம்ப நல்லா சமைச்சிருக்க Anamika, உன் சமையல இப்ப எப்படி கெடுக்கறேன் பாருன்னு நினைச்சு நிறைய உப்பு காரத்தை கொட்டிட்டு அங்கிருந்து யாருக்கும் தெரியாம அவளோட வீட்டுக்கு போயிட்டான். வீட்டுக்கு வந்த Anamika மாமியார்கிட்ட மீன் குழம்ப கொடுத்தா. அடடா, வாசனை மூக்க தொலைக்குது Anamika, இப்பவே கொஞ்சம் சாப்பாடு போடுமா அப்படின்னு சொன்னதும் Anamika மாமியாருக்கு சாப்பாடு போட்டு மீன் குழம்பு ஊத்தி கொடுத்தா. அத மாமியார் சூப்பரா இருக்கு அப்படின்னு நக்கி நக்கி சாப்பிட்டாங்க. அதுக்குள்ள அர்ச்சனா அங்க வந்தா. அப்போ அவளை பார்த்ததும், பாத்தியா, இத பார்த்து கத்துக்கோ, நல்லா நடக்கறையே தவிர இது எதுவும் தெரிய மாட்டேங்குது, சமைக்கிறது எப்படின்னு Anamika கிட்ட கத்துக்கோ. கொஞ்சம் பொறுங்க அத்த, பக்கத்து வீட்ல இருந்து அனாமிகாக்கு தர்மடி விழப்போகுது, அத பார்த்து ஆனந்தப்பட்டுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே பக்கத்து வீட்ல இருந்து சாந்தி வந்தாங்க. அவங்க பாக்கறதுக்கும் கொஞ்சம் டென்ஷனா இருந்தாங்க. Anamika, Anamika கொஞ்சம் வாமா அப்படின்னு ரொம்ப பரபரப்பா சத்தமா கூப்பிட்டாங்க. Anamika அங்கிருந்து வந்தா. என்னாச்சு பின்னி, ஏன் டென்ஷனா இருக்கீங்கன்னு கேட்டா. Anamika, நீ சமைச்சு தரும்போது அதுல உப்பு காரம் எல்லாம் ரொம்ப சரியா இருந்தது. இப்போ பசங்க வந்துட்டாங்களேன்னு சொல்லி அவங்களுக்கு சாப்பாடு போடுறதுக்கு முன்னாடி ருசி பார்த்தா எல்லாம் அதிகமா இருக்கு. என்ன உப்பு காரம் அதிகமா இருக்குங்கிற? தாதா சாப்பிட்டுக்கிட்டு இருக்கனே, எல்லாம் கரெக்டா இருக்கு. உப்பு காரம் புளிப்பு எல்லாம் கரெக்டா இருக்கு. நீ வேணா சாப்பிட்டு பாரு. ஐயையோ, எனக்கு கையும் ஓடல காலும் ஓடல. Anamika கொஞ்சம் வீட்டுக்கு வாமா, அவங்க சாப்பிடவே உட்காந்துட்டாங்க. Anamika சரி வாங்க சித்தின்னு சொல்லி வீட்டுக்கு போனா. வீட்டுக்குள்ள வந்து ரெண்டு பேரையும் பார்த்துட்டு கிச்சனுக்குள்ளார போனா Anamika. குழம்ப கையில ஊத்தி நக்கி பார்த்தா. உண்மையிலேயே காரம் உப்பு அதிகமா இருந்தது. என்ன சித்தி இது, ஆச்சரியமா இருக்கே, நான் போனதுக்கு அப்புறமா உப்பு காரம் எதையாவது நீங்க சேர்த்தீங்களா?
இல்லம்மா, நான் கிச்சனுக்குள்ளேயே வரல. அனாமிகாக்கு இது எல்லாமே ஒன்னும் புரியாம இருந்தது. சாந்தி கிட்ட வீட்ல எலுமிச்சை பழம் இருக்கான்னு கேட்டா. எலுமிச்சை பழத்தை கொண்டு வந்து Anamika கிட்ட கொடுத்தாங்க. Anamika அதனோட ஜூஸ பிழிஞ்சு அதுல விட்டா. Anamika, எலுமிச்சை பழம் புழியிறியே, புளிப்பு அதிகமாயிடாதா? இல்ல சித்தி, அதிகமாகாது. உப்பு காரத்தை அது குறைக்கும், ருசியையும் அதிகமாக்கும். கொஞ்சம் மீன் மசாலா போட்டோம்னா எல்லாம் சரியாயிடும். சாந்தி ரொம்ப டென்ஷனா, ஏதாவது ஒண்ணு பண்ணுமா, இல்லனா அவங்க ரெண்டு பேரும் சாப்பிட மாட்டாங்கன்னு சொன்னாங்க. கவலையே படாதீங்கன்னு Anamika அவங்கள தேத்திக்கிட்டு இருந்தா. 5 நிமிஷம் குழம்பு கொதிச்சதுக்கு அப்புறமா இப்ப ருசி பாருங்கன்னு சொன்னா. சாந்தி அம்மா அதை ருசிச்சு பார்த்தாங்க. முன்னாடி இருந்ததை விட இது இன்னும் ருசியா இருக்குமா, உன் கையாலேயே அவங்களுக்கு வந்து பரிமாறுமா அப்படின்னு சாந்தி சொன்னதும் ரெண்டு பேருக்கும் சாப்பாடு கொண்டு வந்து போட்டா Anamika. ரெண்டு பேரும் அதை சாப்பிட்டாங்க.
அப்பா, இப்படி ஒரு மீன் குழம்பு நான் சாப்பிட்டதே கிடையாது. ரொம்ப சூப்பரா இருக்கு.
நிஜமா ரொம்ப நல்லா செஞ்சிருக்கீங்க அத்த. எனக்கும் சொல்லித் தரீங்களா? நானும் அதை கத்துக்கறேன். நான் செய்யலடா இதை எல்லாத்தையும், உங்க அக்கா Anamika நீங்க வரீங்களேன்னு சுயமா அவளே செஞ்சா. ரெண்டு பேரும் Anamikaவை மாறி மாறி புகழ்ந்தாங்க. விஜய் மறுபடியும் மறுபடியும் ரொம்ப நல்லா இருக்குக்கா, என் பொண்டாட்டிக்கு தயவு செஞ்சு இதை சொல்லிக் கொடுன்னு சொன்னான். Anamika கண்டிப்பா சொல்லித்தரேன் தம்பின்னு சொன்னா. அப்புறம் Anamika அங்க இருந்து போயிட்டான். Anamika வீட்டுக்கு போனதுக்கு அப்புறமா மாமியார் அங்க என்ன நடந்ததுன்னு கேட்டாங்க. Anamika எலுமிச்சை பழ கதைய சொன்னா. போனா போட்டோம், நல்ல வேளை ஒன்னும் ஆகல. இந்த உப்பும் காரமும் எப்படி அதிகமாச்சுன்னு எனக்கு புரியலையே. எனக்கு புரியுது அத்த. உப்பு காரம் யார் அதிகமா போட்டா தெரியுமா? அங்க பாருங்க, அந்த அர்ச்சனா தான் போட்டா. அவ கைய கொஞ்சம் பாருங்க, உப்பும் காரமும் கையிலேயே இருக்கு. கைய கழுவ கூட மறந்து போய் நின்னுக்கிட்டு இருக்கா. என்ன அவமானப்படுத்ததான் இதெல்லாம் பண்ணிருக்கா. அர்ச்சனா அதை கேட்டுட்டு ரொம்ப டென்ஷன் ஆயிட்டா. நான் அப்படி செய்யலையே, நான் எதுக்காக அப்படி செய்ய போறேன்? நான் மார்க்கெட்டுக்கு போய் இப்பதான் வீட்டுக்கு வரேன். போய் சொல்றத நிறுத்து அர்ச்சனா. சமையல் செஞ்சது Anamika, அத மறந்துட்டு பேசிட்டு இருக்கியா? இப்ப உண்மைய சொல்லல, என் கையில உனக்கு நல்ல தர்மடி விழும் அப்படின்னு சொன்னதும் வேற வழி இல்லாம அர்ச்சனா நடந்த எல்லாத்தையும் சொல்லிட்டா. அதை கேட்டதும் மாமியாருக்கு பயங்கர கோவம் வந்துருச்சு. ச்சீ, நீயும் ஒரு மருமகளா? உன்னை என் வீட்டு மருமகன் சொல்லவே வெக்கப்படுறேன். நான் ஏன் இப்படி பண்ணேன்னு மட்டும் எல்லாரும் திட்டுறீங்களே, இதுக்கு பின்னாடி நான் ஏன் இப்படி பண்ணேன்னு கேட்டீங்களா? எல்லாரும் அவளையே புகழறீங்க, எல்லாரும் அவளையே பாராட்டுறீங்க. எனக்கு அதை சொல்லிக் கொடுக்கணும்னு கூட யாருக்கும் தோணல. அதனாலதான் நான் இப்படி பண்ணேன். அர்ச்சனா, ஏன் டென்ஷன் ஆகுற? என்னைக்காவது ஒரு நாள் நீயா அக்கா எனக்கு இதை சொல்லிக் கொடுன்னு சொல்லி கேட்டிருக்கியா? நீ என்ன அக்கான்னு கூப்பிடுறது எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா? என் மேல இருக்க கோவத்துல நீ என்கிட்ட சரியா பேசக்கூட மாட்ற. உன்கிட்ட நான் வந்து என்ன பேசுறது சொல்லு? அர்ச்சனா, இந்த வீட்ல நம்ம மருமகள்கள் மட்டும் இல்ல, அக்கா தங்கச்சியும் தான். நீ ஏதாவது கேட்டா நான் மாட்டேன்னு சொல்லுவேனா சொல்லு? அத கேட்டதும் அர்ச்சனா அழுதுகிட்டே Anamikaவை போய் கட்டி புடிச்சுக்கிட்டா. Anamika அர்ச்சனாவை சமாதானப்படுத்தி அவளுக்கு எல்லாத்தையும் சொல்லிக் கொடுத்தா. அதுக்கப்புறம் அர்ச்சனாவும் ருசியா சமைக்க ஆரம்பிச்சிட்டா. அவளோட மீன் குழம்பும் Anamika வைக்கிற மீன் குழம்பு மாதிரியே வந்துச்சு. அதுக்கப்புறம் Anamika மாதிரியே அர்ச்சனாவையும் பாராட்ட ஆரம்பிச்சாங்க. இது இன்னைக்கு ஸ்டோரி. இதே மாதிரி இன்னொரு ஸ்டோரியோட மீட் பண்றேன்.
ஹோலி பண்டிகை வர்றத ஒட்டி மாமியார் சாரதா வீட்டு வாசல்ல வந்த கலர் பொடிய வாங்கிக்கிட்டு இருந்தாங்க. கலர் பொடி விக்கிறவன் அவங்க வீட்டு வாசல்ல நின்னுட்டு இருந்தான். கலர் கோலமாவு விக்கிறவன் கிட்ட கலர் பொடி வாங்கிட்டு இருந்த மாமியார பார்த்து தன்னோட வீட்டு வாசல்ல நின்னுட்டு இருந்த Anamika, என் மேல இருக்க கோவத்தை காட்ட எல்லா கலர் பொடியும் வாங்கிக்க போறாங்க, மறுபடியும் நான் மார்க்கெட்டுக்கு போய் வாங்கிட்டு வரணும் அப்படின்னு ரொம்ப பயந்துகிட்டு இருந்தா Anamika.
என்ன வேணும்னு சட்டுப்புட்டு வாங்குங்கம்மா. அடுத்த வீட்டுக்காரங்க கலர் பொடி வாங்க வேண்டாமா?
என்ன பத்தி நீ என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க? அரையனா ஒரனாக்கு வாங்குற ஆளுன்னு நினைச்சியா? எனக்கு எல்லா பொடியும் வேணும். எல்லாத்துக்கும் எவ்வளவு ஆகுதுன்னு சொல்லு, பணத்தை தரேன். ஹோலி பண்டிகை வர்றதுக்குள்ள எவனாவது இந்த பக்கம் கலர் பொடி விற்க எவனாவது வந்தான்னா என் வீட்டுக்கு வர சொல்லு. அந்த பொடி எல்லாத்தையும் நானே வாங்கிக்கிறேன். அந்த வார்த்தையை கேட்டதும் அந்த ஆள் எல்லா பொடியையும் கொடுத்துட்டு சந்தோஷமா பணத்தை வாங்கிக்கிட்டு போயிட்டான். அதை பார்த்து Anamika நிராசையா நின்னுட்டு இருந்தா. சோகமா வீட்டுக்குள்ள போய் ரமேஷ் கிட்ட, உங்க அம்மாக்கு நம்மள பார்த்து எலக்காரமாங்க, நம்ம கிட்ட பணம் இல்லனா என்ன? என்ன மாதிரி அழகான பொண்ணு உங்களுக்கு பொண்டாட்டியா வர்றது அவங்களுக்கு பிடிக்கலையா? இன்னும் எத்தனை நாளைக்கு இவங்க இப்படியே இருக்க போறாங்க?
எங்க அம்மாவ பத்தி தான் உனக்கு தெரியும்ல. உன்ட்ட பணம் இல்லங்கறதுனால தான் நம்மள தள்ளியே வச்சிருக்காங்க. சரி, இப்ப என்ன பண்ணாங்க?
வேற என்ன பண்ணணும்? ஹோலி பண்டிகைக்கு கலர் வாங்கலான்னு வெளிய போனேன். அந்த ஆள்கிட்ட இருக்க எல்லா கலரையும் அவங்களே வாங்கிட்டாங்க. ஒண்ணு கூட மிச்சம் வைக்கல தெரியுமா உங்களுக்கு? அவ்ளோ கலரை வச்சு என்ன பண்ண போறாங்க?
போட்டி போடுறதுக்கு தான் இத பண்றாங்கன்னு தெரியும்ல Anamika. சரி விடு, நான் மார்க்கெட்டுக்கு போய் உனக்காக கலர் வாங்கிட்டு வரேன்.
அதுக்கு Anamika வும் சரின்னு சொன்னா. அதுக்குள்ள ஒரு ஆட்டோல அனௌன்ஸ்மெண்ட் வந்துச்சு. அது என்னன்னா,
எல்லாரும் கேளுங்க, இந்த வருஷம் யாருமே கலர் வாங்க வேண்டிய அவசியமே இல்ல. இந்த ஊர சேர்ந்த சாரதாங்கிறவங்க சுத்தி இருக்க எல்லா கிராமத்துல இருக்க கலரையும் வாங்கி எல்லா மக்களுக்கும் அத இலவசமா குடுக்க போறாங்களாம். எல்லாரும் ஹோலி பண்டிகைய கொண்டாட ஏற்பாடு பண்றாங்க. அன்னிக்கு அவங்க வீட்ல சாப்பாடும் இருக்கு. இந்த அவகாசத்த தவற விடாதீங்க. எல்லாரும் சேர்ந்து பண்டிகைய கொண்டாடலாம்.
அப்படின்னு அனௌன்ஸ்மெண்ட் வந்துச்சு. அத கேட்டு மக்களும் ரொம்ப பெருமையா பேசிக்கிட்டாங்க. அத கேட்ட Anamika, பாத்தீங்களாங்க பணத்திமிர எப்படிலாம் காட்டுறாங்க பாத்தீங்களா? அக்கம் பக்கத்துல கிராமத்துல உள்ள கலரை எல்லாம் எதுக்காகங்க இவங்க வாங்கணும்? அன்னைக்கே வேற சாப்பாடு கூட போடுறாங்களாம். இது எல்லாத்தையும் பணத்திமிர காட்டுறதுக்கு மட்டும் இல்ல, நம்ம ரெண்டு பேரையும் ஹோலி பண்டிகை கொண்டாட விடாம பண்றதுக்காக தான் பண்றாங்க. அதை கேட்டு எதுவுமே பேசாம வீட்டை விட்டு வெளியே போனா. சாரதா வீட்டுக்கு மூட்டை மூட்டையா கலர் பொடிகளை கொண்டு வந்துகிட்டே இருந்தாங்க வியாபாரிகள். சாரதா அவங்க எல்லாருக்கும் பணம் கொடுத்து அனுப்பினாங்க. இது எல்லாத்தையும் பார்த்துட்டு இருந்த Anamika வோட ஃப்ரெண்டு சாந்தி Anamika கிட்ட வந்து பேசினா. கேட்டியா உன் மாமியார் பண்ண காரியத்தை? அந்த பண்டிகைய அவங்க இந்த இடத்துல தான் கொண்டாட போறாங்களாம்.
இந்த இடத்துலயா? இந்த இடம் சுப்பையா மாமாவோடதாச்சே, அவர் ஒத்துக்கிட்டாரா? நேத்து வரைக்கும் சுப்பையாக்கு சொந்தம். இன்னைக்கு காலையில தான் இந்த இடத்த 30 லட்ச ரூபாய் கொடுத்து வாங்கியிருக்காங்க. 20 லட்ச ரூபாய் பெருமானம் உள்ள இந்த இடத்த 30 லட்சத்துக்கு வாங்கறதுக்கு இப்ப என்ன அவசியமோ? எனக்கு தெரிஞ்சு கண்டிப்பா உன் மாமியார் நீ பண்டிகை செய்யக்கூடாதுங்கிறதுக்காக தான் இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்க என்ன பண்ணாலும் நான் பண்டிகையை கொண்டாடாம விட மாட்டேன். நான் சொல்றத நீ செய், என் கூட வா, அது போதும். அதுக்கு அவளும் ஒத்துக்கிட்டா. ரெண்டு பேரும் போய் நிறைய பூக்கள் செடிகள் எல்லாத்தையும் கொண்டு வந்து வீடு வாசல்ல காய வச்சாங்க. அது வெயில்லையும் நிழல்லையும் நல்லா உலர்ந்ததுக்கு அப்புறம் அதை கொண்டு போய் கையால இடிச்சாங்க. உன் ஐடியா ரொம்ப நல்லா இருக்குடி. இப்போ விதவிதமான இயற்கை கலர், மஞ்சளால மஞ்சள் கலர், இலைகளால பச்சை கலர், ரோஜா பூவால சிகப்பு கலரு, நாகப்பழத்தால கருப்பு கலர், அதோட விதையில வெள்ளை கலர். அப்பா, எவ்ளோ அற்புதமா கலர் தயார் பண்ணிட்ட. இது இன்னும் முடியல சாந்தி, இன்னும் இருக்கு. நாளைக்கு ஹோலி பண்டிகை அன்னைக்கு பாரு, இன்னும் நிறைய இருக்கு அப்படின்னு சொன்னா Anamika. ஹோலி பண்டிகை மறுநாள் வந்துச்சு. மாமியாரோட வீட்டு பக்கத்துல உள்ள ஸ்தலத்துல எல்லாரும் சேர்ந்து கலர் பொடியையும் கலர் தண்ணியையும் தூவிக்கிட்டு கொண்டாடிக்கிட்டு இருந்தாங்க. மாமியார் சாரதாவும் ஹோலி பண்டிகையை கொண்டாடினாங்க. இது எல்லாத்தையும் பார்த்த சாந்தி, ஏ Anamika, என்னமோ பண்ண போறேன்னு சொன்னியே, எதுவும் பண்ணாம அப்படியே நின்னுக்கிட்டே இருக்க? அந்த அனௌன்ஸ்மெண்ட் ஆட்டோக்காக தாண்டி நான் இப்ப காத்துக்கிட்டு இருக்கேன். அந்த ஆட்டோ வரட்டும், அதுக்கப்புறம் தான் அசல் ஹோலி பண்டிகை ஆரம்பமாகும் அப்படின்னு சொன்னா. அதுக்குள்ள அனௌன்ஸ்மெண்ட் பண்ற ஆட்டோ அங்க வந்துச்சு. ஆட்டோக்காரனும் இறங்கி ஹோலி பண்டிகைய கொண்டாட ஆரம்பிச்சான். அப்போ Anamika ஆட்டோல இருந்த மைக்க கொண்டு வந்து அதுல மைக்ல பேச ஆரம்பிச்சான். நீங்க எல்லாரும் படிச்சிருக்கீங்க தானே? படிச்சும் ஏன் இந்த வேலைய பாக்குறீங்க? சாயம் புடிக்கிற இந்த கலர் எல்லாம் பாக்கும்போதே உங்களுக்கு எதுவுமே புரியலையா? அதுங்க கெமிக்கல்ஸ், தெரியாதனமா கண்ணுல பட்டா கண்கள் போற வாய்ப்பு இருக்கு தெரியுமா? படிச்சவங்க படிக்காதவங்களுக்கு எடுத்து சொல்லணுமே தவிர எல்லாரும் ஏன் இப்படி பண்றீங்கன்னே புரியல. அந்த வார்த்தைகளை கேட்டதும் எல்லாரும் ஹோலி பண்டிகைய கொண்டாடுறத நிறுத்தினாங்க. அங்க இருந்தவங்க இப்ப என்ன செய்ய சொல்றீங்க அப்படின்னு கேட்டாங்க. இந்த பிரச்சனைக்கு ஒரு பரிகாரத்தை நான் ஏற்பாடு பண்ணிருக்கேன். நான் இயற்கையான வழியில கலர் தயார் பண்ணிருக்கேன், தண்ணில கலந்திருக்கேன். அதை இப்ப கொண்டு வரேன். சந்தோஷமா பண்டிகைய கொண்டாடுங்க. அதுல ஒரு நிபந்தனை, எல்லாரும் இந்த இடத்த விட்டுட்டு ரோடுக்கு வந்தாகணும் அப்படின்னு Anamika சொன்னதும் ஊர் மக்கள் எல்லாம் அந்த இடத்த விட்டுட்டு ரோட்டுக்கு வர ஆரம்பிச்சாங்க. Anamika ஏற்கனவே தயார் பண்ணி வச்சிருந்த கலரையும் கலர் தண்ணியையும் கொண்டு வந்தா. அதை வச்சு எல்லாரும் ஹோலி பண்டிகைய கொண்டாடிக்கிட்டு இருந்தாங்க. Anamika தன்னோட புருஷன் ரமேஷ் மேலையும் கலர் தண்ணிய கொண்டு வந்து ஊத்துனா. இது எல்லாத்தையும் பார்த்த சாரதாவால தாங்கிக்கவே முடியல. அவங்களோட புருஷன் பிரசாத் அந்த இடத்துக்கு வந்தாரு.
பாத்தியா சாரதா, இவ்ளோ பணத்த செலவு பண்ணி இந்த பண்டிகைய நடத்துன. ஆனா உன் மருமக ஒரு ரூபா செலவில்லாம இந்த பண்டிகைய சந்தோஷமா கொண்டாடிக்கிட்டு இருக்கா. இதுதான் பணத்துக்கும் புத்திசாலித்தனத்துக்கும் உள்ள கோடு. இந்த வித்தியாசத்த புரிஞ்சுக்கோ. உன் மருமக புத்திசாலின்னு ஒத்துக்கோ. பணமும் மூளையும் சேர்ந்ததுனா தான் சாதிக்க முடியும்.
அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து போயிட்டாரு. சாரதா அத பத்தியே நினைச்சுக்கிட்டு இருந்தாங்க. இப்போ ஹோலி பண்டிகை நல்லபடியா நடந்து முடிஞ்சுது. அங்க வந்த எல்லாருமே சாப்பிட ஆரம்பிச்சாங்க. மாமியாரும் மருமகளும் ஒண்ணு சேர்ந்துட்டாங்க. அதனாலதான் இதை இவ்ளோ கோலாகலமா கொண்டாடுறாங்கன்னு எல்லாரும் நினைச்சாங்க. இந்த வார்த்தை சாரதாவோட காதுலயும் விழுந்தது. அப்ப சாரதாவோட ஃப்ரெண்டு ஒருத்தவங்க சாரதா கிட்ட சொன்னாங்க, சாரதா, ரொம்ப நாளா உனக்கு எம்எல்ஏ ஆகணும் அப்படிங்கிற எண்ணம் இருந்துச்சு இல்லையா? ஊர் பஞ்சாயத்து தலைவரா இருந்த, இப்ப எம்எல்ஏ ஆகணும்னா அதுக்கு உன் மருமக உதவி தேவை. அதுக்கு சாரதா சுத்தமா ஒத்துக்கவே இல்ல. அவங்க ஒத்துக்காததால ரொம்ப கோபமா அங்க இருந்த மைக்கு முன்னாடி போய் நின்னுக்கிட்டு, எல்லாரும் நாங்க ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்துட்டோம்னு தப்பா நினைச்சிருக்கீங்க. அது என்னைக்கும் நடக்காது. பணத்துக்காக தான் என் புள்ளைய அவ கல்யாணம் பண்ணிக்கிட்டா. என் நிம்மதியையும் சந்தோஷத்தையும் கெடுக்கணுங்கிறதுக்காக தான் உங்களையும் இப்ப ஏமாத்திக்கிட்டு இருக்கா. அவளுக்கு மூளை இருக்குங்கிற திமிரு, அவ பணத்தாசை புடிச்ச பேராசக்காரி அப்படின்னு Anamika வை பத்தி தப்பு தப்பா பேசிக்கிட்டு இருந்தாங்க. அத கேட்ட அங்க வந்தவங்க எல்லாரும் விதவிதமா பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அத கேட்டு மனசு உடைஞ்சு போய் Anamika அழுதுகிட்டே வீட்டுக்குள்ள போனா. சாரதா அதை பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிட்டே வீட்டுக்குள்ள போனாங்க. Anamika கிட்ட அவளோட புருஷன் ரமேஷ் வந்து பேசினான்.
Anamika, கவலைப்படாத. இந்த விஷயத்துல என்னாலையும் எதுவும் சொல்ல முடியல.
உங்க அம்மா இந்த ஹோலி பண்டிகைக்கு நல்ல பரிசு தாங்க கொடுத்திருக்காங்க. எல்லாரும் என்ன பத்தி எவ்ளோ கேவலமா பேசுறாங்க தெரியுமா அப்படின்னு ரொம்ப கவலைப்பட்டான். இங்க இப்படி இருக்கும்போது அங்க பிரசாத் சாரதாவை லெஃப்ட் ரைட் கொடுத்தாரு.
பண்டிகை அதுவுமா அந்த பொண்ணு மனச கஷ்டப்படுத்திட்டல்ல. அந்த பொண்ணுக்கு பணம் தான் முக்கியம்னு நினைச்சிருந்தா அவ இங்க இருந்திருக்கவே மாட்டா தெரியுமா? நான் கொடுத்த பணத்தை வாங்கிக்கிட்டு அவனை விட்டுட்டு போயிட்டு இருப்பா.
அத கேட்ட உடனேயே சாரதா ஆச்சரியப்பட்டாங்க. என்ன சொல்றீங்க நீங்க?
ஆமா, Anamika நம்ம புள்ளைய காதலிக்கிறாங்கிற விஷயம் தெரிஞ்சதுமே நான் அவகிட்ட உடனே 1 கோடி ரூபாய் கொடுத்து என் புள்ளைய விட்டுடுன்னு சொன்னேன். அதுக்கு அவ என்ன சொன்னான்னு உனக்கு தெரியுமா?
என்ன மன்னிச்சிருங்க மாமா. அம்மா அப்பா இல்லாத நான் உங்கள தான் அம்மா அப்பாவா நினைக்கணும்னு விரும்பினேன். நான் பணத்துக்காக ரமேஷ காதலிக்கல. எனக்கு பணம் தான் வேணும்னா எனக்கு இதை விட நல்ல சம்பந்தம் நிறைய வந்துச்சுங்க. ஆனா இவர் தான் வேணும், இவர் அன்பு தான் வேணும், இவர் கூட வாழ்க்கைய பங்கு போடணும்னு நினைச்சேன். அந்த வார்த்தைய நான் காப்பாத்தணும் இல்லையா? அது உங்களுக்கு பிடிக்கலன்னா நீங்க கொஞ்சம் உங்க கையாலேயே விஷத்தை கொடுத்துருங்க. அதை விட்டுட்டு இப்படி அவமானப்படுத்தாதீங்க அப்படின்னு கால்ல விழுந்து கெஞ்சி கேட்டுக்கிட்டு இருந்தா Anamika. நடந்த எல்லாத்தையும் சொன்னாரு பிரசாத். அதை கேட்டு அவங்க ரொம்ப கவலைப்பட்டாங்க. ஐயையோ, என்னது இது? அந்த பொண்ண நான் ரொம்ப தப்பா நினைச்சிட்டேனேங்க. இன்னைக்கு தானே அவ மனச நான் உடைச்சேன். இன்னைக்கே அவளை சந்தோஷப்படுத்துற மாதிரி செய்யறேன்.
அப்படின்னு மறுபடியும் அதே மைக் முன்னாடி போய் நின்னு தன்னோட மருமகள பத்தி உயர்வா சொல்லி என்ன மன்னிச்சிருன்னு மன்னிப்பு கேட்டாங்க. ஊர் மக்கள் கிட்ட நடந்ததையும் சொன்னாங்க. அந்த வார்த்தைய கேட்டதும் Anamika வீட்டுக்குள்ள இருந்து வேகமா வெளியில ஓடி வந்தா. மாமியார கட்டி பிடிச்சுக்கிட்டு அழுதா. இந்த விதமா மாமியாரும் மருமகளும் ஹோலி பண்டிகை அன்னைக்கு ஒன்னா சேர்ந்தாங்க. ஊர் மக்களும் மாமியாரும் மருமகளும் ஒன்னானத பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. இது இன்னைக்கு ஸ்டோரி. இதே மாதிரி இன்னொரு ஸ்டோரியோட உங்களை நான் மறுபடியும் மீட் பண்றேன். அது வரைக்கும் பாய் பாய்.